சுருதி பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. என்ன பண்ணலாம், வீட்டுக்கு போயிடலாமா, பாவம் அங்கே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படியாவது ரவியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வேற வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே கரெக்டாக சுருதியோட அம்மா வராங்க. என்ன ஆச்சு, என்ன ஏதோ ஒன்று யோசிச்சுட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை மாமி, நான் அங்கே போகலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் எதுக்காக அப்படி நினைக்கிற? எப்படி பண்ணாங்க பார்த்தல்ல அப்பாவை, ரொம்ப அவமானப்படுத்தி அசிங்கப்பட்டு அந்த முத்து அடிக்கவே ஆரம்பிச்சிட்டான். இதெல்லாம் தேவையா, எதுக்காக நீ போக போற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அம்மா எல்லாமே எனக்கு புரியுது, ஆனால் நீங்கள் மீனாவை ஒரு மாதிரி பேசியிருக்கீங்க, நீங்கள் பேசுனது எல்லாமே தப்பு தானே. மீனா அப்படி பண்ணுறவங்களே கிடையாது, அவங்க உண்மையாகவே செயினை எடுத்திருக்காங்க, அவங்க கொடுக்க தான் வந்திருக்காங்க, நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. உனக்கு தெரியாது, அவள் பூ கட்டுறவ, அவகிட்ட பணமே கிடையாது, ஏதாவது நகை பணம் ஏதாவது கிடைச்சா எடுத்துக்கலாம் தான் நினைப்பா, ஏன்னா அவங்கெல்லாம் அப்படி தான், அவங்கெல்லாம் பணத்தை பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா ஏன் எதுக்கு நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, அப்போ அங்கே எப்படி பேசியிருப்பீங்க, அதனால தான் முத்துக்கு கோவம் வந்து அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக மீனா மேலே எந்த தப்புமே இல்லை, நான் வீட்டுக்கு போகிறேன், நான் ரவியை கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்கிறத கேளு, நீ அங்கே போகாத, நீ எங்கள் கூடயே இரு, அதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நல்லது கிடையாது, அங்கே இருக்கவங்கெல்லாம் நல்லவங்க தான், என்னை ரொம்ப அழகாக பார்த்துக்கிட்டாங்க, ரொம்ப நல்லா என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு கேட்டு செஞ்சாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. என்ன இப்போ என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கோவமாக கேட்குறாங்க. இல்லை கண்டிப்பாக நான் போயிட்டு நாளைக்கு ரவி கிட்ட பேசிட்டு நானும் ரவி ரெண்டு பேருமே அங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே உன் இஷ்டம், நான் எதுவுமே சொல்ல விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியோட அம்மா பயங்கர கோவமாக போயிட்டு அவங்க அப்பாட்ட சொல்கிறாங்க. பார்த்தீங்களா அவள் என்ன முடிவு பண்ணியிருக்கான்னு, அவள் நாளைக்கு அங்கே போக போகிறாளாம் அவங்க வீட்டுக்கு, அதுவும் அந்த அண்ணாமலை வீட்டுக்கு போக போகிறாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. போக விடக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ உனக்கே தெரியும் நம்ம எவ்வளோ சொன்னாலும் ஸ்ருதி கேட்குற மாதிரி ஐடியாவே இல்லை, அதனால் அப்படியே விடு, வேறு ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்கும், கண்டிப்பாக ரெண்டு பேரும் சேர்த்து இங்கே பிரித்து நிரந்தரமாக வச்சுக்கலாம், மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேருமே இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா.